Hi friends, welcome back to Kadambam official. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி சட்னி தான். அது சிம்பிளான சட்னி தான், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்துட்டு அதுக்கு நீங்கள் 10 தோசை 12 தோசை கூட சாப்பிடலாம். அந்த அளவுக்கு அது வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அது நம்ம வந்துட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன். என்னென்னா இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு vlog. அதனால எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். எனக்கு வந்துட்டு அதுக்கு வந்துட்டு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துக்கலாம். 4 மீடியம் சைஸ் தக்காளி, பட்டை மிளகா ஒரு 12 எடுத்துருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு முழு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு 10 சின்ன வெங்காயம், தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் தாளிக்க கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, இதெல்லாம் வச்சு நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அரைச்சிடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ வந்து இதோட உப்பு போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம உப்பையும் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இதை தாளிச்சிடலாம். இப்போ ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அது வந்துட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு போடணும். ஃபர்ஸ்ட்டு ஒரு கரண்டி அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். அடுத்தது கடுகு வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கருவேப்பிலையை வந்து கொஞ்சம் நேரம் இதை வந்துட்டு கிண்டிட்டு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா கிண்டிட்டு இப்போ சட்னியை வந்துட்டு இதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிடலாம். இப்போ வந்து நல்லா கிண்டிடலாம். இது வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் வந்துட்டு எத்தனை நாள் ஆனாலும் நல்லாயிருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் வந்துட்டு இது கெட்டு போகாமலே இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வைக்க தேவையில்லை, வெளியிலே வைக்கலாம். இந்த எண்ணெய் வந்துட்டு பிரிஞ்சு வர அளவுக்கு இது நல்லா கொதிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இது வந்துட்டு இன்னொரு பவுலுக்கு மாற்றிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது வந்துட்டு தோசை, இட்லி, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இது ஒரு வாரத்துக்கு கெட்டே போகாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.